Hello, welcome back to Nagarathar Aachi's World. It's all about Chettinad wedding. இன்னைக்கு மாமா மகளுக்கு கல்யாணம். அர்லி மார்னிங்கே ஐயர் வந்தாச்சு. ஆனால் நான் எந்திரிச்சது என்னமோ நாலு மணிக்கு தான். கல்யாண பொண்ணுக்கு கல்யாணத்தன்னைக்கு காலையில் பூரங்களிப்பாங்க. அது மாமியோ அத்தையோ பூரங்களிக்கலாம். இப்போ அதுக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பொண்ணும் ரெடி ஆயாச்சு, பொண்ணுக்கு அத்தையும் ரெடி ஆயிட்டாங்க. பூரங்களிக்கு முன்னாடி பூஜை பண்ணியாச்சு. இப்போ பொண்ணு கழுத்துல ஒரு மாலை போடணும். அதனால ஒரு கதம்ப மாலையை சுத்தி விடுறாங்க. இது பொண்ணை நிக்க வச்சு தலையில ரெண்டு ஷோல்டர், ரெண்டு கை, ரெண்டு கால்லையும் வேப்பலைய வச்சு அதை தட்டி விடுவாங்க. இது வந்து த்ரீ டைம்ஸ் பண்ணணும். லாஸ்ட் டைம் நம்ம அப்படியே உடம்ப லேசா ஜிகு ஜிகுன்னு குலுக்கி விட்டா போதும். அதே மாதிரி மேரி பிஸ்கட் வச்சு பண்ணுவாங்க. எங்க ஆயா வருஷம்ல சொல்ல மேரி ரொட்டியை வச்சு நம்ம சடங்கு கழிக்கிறது இது பேரு. இதுவும் அதே மாதிரி லாஸ்ட் மூணாவது தடவை பண்ணும்போது இப்படி உடம்ப வந்து குலுக்கி விட்டோம்னா எல்லா பிஸ்கட்டும் கீழே விழுந்துரும். சடங்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணும் பொண்ணு கைத்தியும் போய் குளிச்சுட்டு வரணும். என் பிள்ளைங்க ரெண்டும் நல்லா தூங்கிட்டு இருந்த கேப்ல ஓடி போய் நானும் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வந்தேன். நான் ரெடி ஆயிட்டு வந்ததும் பார்த்தேன், எங்களோட இன்னொரு மாமி வரவங்க எல்லாருக்கும் பூ வந்து ரெடியா கட் பண்ணி வச்சிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல தான் கல்யாணம் நடக்க போகுது. எந்த லைட் செட்டிங்கும் இல்லாம இந்த இடம் எவ்வளவு அழகா சூப்பரா இருக்குல்ல. இப்ப அப்படி நம்ம பொண்ணை பார்த்துட்டு வந்துடலாம். பொண்ணு பக்காவா ரெடி ஆயிடுச்சு. ஒரு போட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்கு. நம்மளும் அந்த கேப்ல அவங்களுக்கு தெரியாம ஒரு வீடியோ எடுத்துட்டோம். பொண்ணு பேரு அபிராமி மெய்யம்மை. செம கியூட் இல்ல? நம்ம மணமேடை வித் லைட்டோட, அதுவும் நல்லா எல்லோ லைட்ல. இந்த எல்லோ லைட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொண்ணுக்கு காப்பு கட்ட போறாங்க. அதனால பொண்ணோட மாமா பொண்ணுக்கு மாலையை போட்டு மனையில உட்கார வைக்க போறாங்க. ஐத்த விளக்கேத்தியாச்சு. இனி கொஞ்ச நேரத்துல பொண்ணுக்கு காப்பு கட்ட போறாங்க. காப்பு கட்டுறதுக்கு முன்னாடி பூஜை நடக்குது. இந்த விக்டரி சைன் நம்ம சேனலுக்கு தான். ஒரு பிளேட் நிறைய அரிசி இருக்கும். அதுல வந்து பொண்ணு மூணு தடவை எடுத்து எடுத்து வச்சுட்டு மூணாவது தடவை கை நிறைய அரிசி அள்ளிக்கணும். அதுல வந்து வெத்தலை பாக்கு வச்சு அது மேல தேங்காய் வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மாமாக்காரர் காப்பு கட்டணும். மாமாக்கார காப்பு கட்டும் போது சங்கு ஊதணும், கெட்டி மேளமும் வாசிப்பாங்க. காப்பு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் என் கையில வச்சிருந்த அரிசி தேங்காய் எல்லாத்தையும் ஒரு பிளேட்ல வச்சிடலாம். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து முகூர்த்தம் வைக்க வந்திருக்காங்க. இப்போ பவுன் தட்டி கொடுக்க போறாங்க. இது பொண்ணுக்கு அப்பா வாங்கி கொண்டே சாமி வீட்டுக்குள்ள வச்சு சாமி கும்பிடுவாங்க.
இதுதான் நம்ம அரண்மனை சிறுவயலோட பிள்ளையார் கோவில். இந்த பிள்ளையார் கோவில்ல வெள்ளி எங்கேயும் சாத்திருப்பாங்க. அங்க அர்ச்சனை பண்ணி தீபாரணை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பொண்ணு அழைப்பாங்க, இல்லைன்னா மாப்பிள்ளையும் அழைப்பாங்க. எனக்கு இந்த கோவில்ல நிறைய மெமரிஸ் இருக்கு. என்னோட மாமா பசங்க எல்லாரோடையும் அவ்வளோ ஜாலியா இந்த கோவிலை நாங்க வந்து விளையாடி இருக்கோம். இங்க இருக்கிற நகர மடத்துல தான் நம்ம வந்து மாப்பிள்ளை அழைப்பாங்க. கல்யாணம் அர்லி முகூர்த்தம். ஸோ நான், அப்பா, அம்மா, விஷாலி, பூர்ணா எல்லாரும் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு நேரா மாப்பிள்ளை அழைக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. கழுத்திரும் திருப்பூற்ற சிலையும் ரெடியா இருக்கு. பக்கத்துலயே மாலையும் ரெடியா இருக்கு. இவ்வளோ பார்த்துட்டோம், மாப்பிள்ளை பார்க்க வேணாம். இவங்க தான் மாப்பிள்ளை, பேரு அருண் ஆச்சியப்பன். எல்லாரும் இப்ப மாப்பிள்ளை அழைக்க வந்திருக்காங்க, போய் பார்க்கலாமா? மாப்பிள்ளைக்கு பொண்ணோட பெரியப்பா மாலை போட்டாச்சு. இனி அடுத்தது செயின், கை செயின் எல்லாமே போட்டு மாப்பிள்ளை அழைக்க போறாங்க. இந்த கல்யாணத்துல என்னால ஃபுல் வீடியோ கவர் பண்ண முடியல. ஏன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்ததுனால பூர்ணா தான் நிறைய ஹெல்ப் பண்ணா. எனக்கு வந்து என்னோட கசின்ஸ் வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. இந்த வெட்டிங்ல நிறைய வீடியோஸ் எனக்கு எடுத்து கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் பேர் எனக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க கிட்ட நான் பர்சனலாக சொல்லியிருந்தேன், எனக்கு கொஞ்சம் வீடியோஸ்லாம் வேணும், எனக்கு அனுப்பி விடுங்கன்னு. ஸோ அவங்களும் எனக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ரோடு பாருங்களேன், ரெண்டு சைடும் அப்படியே கார் ஃபுல்லாக வழிஞ்சு நிற்கிது இல்லை, எங்கேயுமே கார் போட இடமே கிடையாது. ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக கார் தான். மாப்பிள்ளை அழைச்சாச்சு. இப்போ பொண்ணு இடுக்கி காட்ட போறாங்க. மாப்பிள்ளை கயிறு போட்டு இழுக்க, அப்படி இங்கேருந்து பறந்து வா வான்னு கூப்பிட செமையா இருந்தது. மாப்பிள்ளை அழைச்சிட்டு வந்ததும் மாப்பிள்ளைக்கு ஆலாத்தி எடுக்கணும். பொண்ணுக்கு அப்பதான் ஆலாத்தி எடுக்கிறாங்க. எங்களோட சின்ன ஆயா மெய்யமே ஆச்சி.
பொண்ணுக்கு திருப்பூட்டுற சேலை கொடுத்தாச்சு. எல்லார்கிட்டையும் கழுத்தீர ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இன்னும் ஃபியூ செகண்ட்ஸ்ல திருப்பூட்ட போறாங்க. இந்த கல்யாணத்துல மட்டும்தான் நான் வந்து திருப்பூட்டுறதை வீடியோ எடுக்கல. ஏன்னா அவ்வளவு கூட்டம், நம்ம வந்து தேவையில்லாம எஃபர்ட் போட்டு அந்த இடத்துக்குள்ள நின்று எடுக்க முடியாது, நல்லா தெரியும். அதனால நானும் பூர்ணா ஒரு ஓரமா நின்று எல்லாமே டிவியில பார்த்துட்டோம். ஆனா திருப்பூட்டினதுக்கு அப்புறமா செயின் எல்லாம் போடுவாங்கல்ல, அது மட்டும் நான் எடுத்திருக்கேன், அதை நீங்க பாருங்க. அதுக்குள்ள திருப்பூட்டிட்டாங்க. இந்த வீடியோ யார் எனக்கு ஷேர் பண்ணான்னு தெரியல, நான் ஷேர் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இன்னையிலேருந்து நம்ம அபி மிஸ்ஸஸ் அபியா மாறிட்டா. இந்த கல்யாணத்தை நம்ம எல்லாரும் பார்த்தோம்ல, அதே மாதிரி பொண்ணோட அம்மா அப்பா பார்த்தாங்களா, அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்க அப்படிங்கறத எங்க மாமாட்டையும் மாமிட்டையும் எனக்கு கேட்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம மாமா கிட்ட கேட்கலாம் எப்படி இருக்குன்னு. மாமா பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சது, அப்படியே மாமாவோட கண்ணெல்லாம் கலங்கி நின்னுச்சு. பார்க்கலாம்.
எப்படி ஃபீலா இருக்கு மாமாக்கு? ரொம்ப சந்தோஷமா இருக்கா? மகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எப்படி ஃபீல் ஆகுது? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாமா ஆனந்த கண்ணீரே விட்டுட்டாங்க. ஆமா. அப்ப மாப்பிள்ளை வந்தாச்சு, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
நம்ம மட்டும் மாமா மாமியை கங்க்ராச்சுலேட் பண்ணல, மாமாவும் மாமியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கிட்டாங்க. மாப்பிள்ளையும் பொண்ணும் மாலையை மாத்திக்கிறாங்க. இந்த இடத்துல வந்துட்டு நாதஸ்வரம் சூப்பரா வாசிச்சிருந்தாங்க. மாலை மாற்றினால் கோதை மாலை சாற்றினால் அந்த பாட்டு. ஒரு சந்தோஷம் நடந்தா ஸ்வீட் எடு கொண்டாடு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்வீட் ஷேர் பண்ணிக்கிறாங்க. இனி அடுத்து மாமியார் சடங்கு பண்ண போறாங்க. நான் இதை வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போறது இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து என் சேனலில் கல்யாண வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு கல்யாணத்துலேயும் நான் வந்து அந்த முறையை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதனால இந்த தடவையும் நான் இதை சொல்லி போர் அடிக்க போறது இல்லை. கல்யாணம் முடிஞ்சதுனால எல்லாருக்கும் ஸ்வீட் எடு கொண்டாடுதான். ஸோ எல்லாருக்கும் முட்டாய் ரொட்டி கொடுத்தாச்சு, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாச்சு. கல்யாணம் முடிஞ்சதும் பூமனை இடுறாங்க பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும். டிவி அட்வர்டைஸ்மெண்ட்ல சொல்லுவாங்களா, அப்பா சுட்டெரிக்கும் வெயில்னு, அந்த மாதிரி இருந்தது. எல்லார் கையிலும் ஒரு விசிறி, எங்க பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் விசிறிக்கிட்டே இருக்காங்க. வீசுறாங்க வீசுறாங்க வீசிக்கிட்டே இருந்தாங்க. ஆளாளுக்கு ரெண்டு கையில வச்சுட்டுலாம் வீசினாங்க. அத்தனைக்கும் அன்னைக்கு நல்ல சூடா இருந்துச்சு.
அடுத்தது நாத்தனார் சடங்கு. ஒரு தட்டுல ஏழு கிண்ணம் இருக்கும். ஏழு கிண்ணத்துலயும் ஒரு ஒரு சாமான் இருக்கும். ஒரு தடவை அந்த கிண்ணத்தை தொட்டு நம்ம கழுத்துல வச்சு அதுக்கப்புறம் பொண்ணு கழுத்துல வைக்கணும். இது மாதிரி த்ரீ டைம்ஸ் பண்ணணும். பொண்ணு மாப்பிள்ளைக்கு சாப்பாடு பரிமாறணும். இப்ப அதுதான் பார்க்க போறோம். அந்த காலத்துல எல்லாம் ஏழு நாள் கல்யாணம், ஒன்பது நாள் கல்யாணம் இருந்தது. அதனால ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சடங்கு பண்ணுவாங்க. அப்பெல்லாம் மாப்பிள்ளைய உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்களாம். ஆனா இப்போ எல்லாமே மனையிலே முடிஞ்சிருது. அந்த காலத்துல பொண்ணு மாப்பிள்ளையும் பாத்துக்க மாட்டாங்க. ஸோ கல்யாண சமயத்துல ஒரு டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷனை குறைக்கிறதுக்கு தான் ஐத்த மகன் அம்மா மகன் எல்லாம் வந்து இந்த மாதிரி வாழைப்பழம் கொடுத்து வாயில கொடுத்து விளையாடுறதெல்லாம். இப்போ இது எல்லாருக்கும் ஒரு சூப்பர் ஃபன்னா ஆயிடுது. ஜாலியா அந்த வாழைப்பழத்தை வச்சு பூசி விளையாடுறதெல்லாம். மாமாக்கார ரெண்டு பேரும் கொண்ட மாலை மாத்திக்கிறாங்க. இனி அடுத்து மாப்பிள்ளையும் பொண்ணும் சுத்தி வந்துட்டு கோட்டை தாண்டி சாமி ரூமுக்குள்ள வந்து சாமி கும்பிடணும்.
நம்ம இப்ப என்ன பண்றோம்?
ஆ பணம் எழுதுகிறோம்.
பணம் எழுதுறோம். அந்த பக்கமா வந்து எழுதுவோம். யார் யாருக்கு பணம் எழுதுறோம்? என்
பங்காளிகளுக்கு தாய் வழிகளுக்கெல்லாம் எழுதுகிறோம்ப்பா. ஒன்றுனா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா.
ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா. அடுத்து அரண்மனை சிறுவர் போடு.
மாமா எழுத்து அழகு போல இருக்கே, சிட்டு சிட்டா.
ஆனா ஆனா சிறுவர்.
அடுத்து வந்து ஆனா சிறுவேலா.
எல்லா பங்காளிகளுக்கும் நீங்களே எழுதிடுவீங்களா மாமா?
பங்காளிகளுக்கு அவங்க கொடுத்துருந்தாங்க எழுதுவோம்ப்பா, இல்லைன்னா நாங்களே எழுதணும். அவங்க வந்தவங்களுக்கு தான் எழுதுறது.
ஓ ஓ ம்.
அட்டண்டன்ஸ் மாதிரி தானே இது. ஆ இந்தா.
காண கணேசன்.
இது எங்க ராம மாமா. மாமா ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். இது எங்க லட்சு மாமா.
ஆ முந்நூற்றி மூணு ரூபாப்பா. எழுதியாச்சு. அதான் பணம் இல்லை, பணம்லாம் எழுதியாச்சு. ஆ ஆ படிச்சுட்டு சொல்லு.
கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. எல்லாரும் தனித்தனியா போட்டோ எடுத்தாச்சு. அது மட்டும் போதுமா, எங்க ஆயா வீட்டுல எல்லாரும் சேர்ந்து ஒன்னா நின்று ஒரு போட்டோ எடுக்கணும் அப்படின்னு எல்லாரும் ஒன்னா நின்னாச்சு. ஒரு குட்டி பையன் அங்க இருந்தாரு. அவர்கிட்டயும் கேமரா கொடுத்து கொஞ்சம் எடுப்பான்னு சொல்லியிருந்தேன். அடுத்தது வேவ் இறக்குறது. இது உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்ப இருந்து நீங்களும் நாங்களும் ஃபேமிலி. அதுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை வந்து வேவ் இறக்குவாங்க, பொண்ணு வீட்லயும் மாப்பிள்ளை வீட்லயும் சேர்ந்து. அடுத்தது மஞ்சள் நீராடுதல். இந்த மஞ்சள் நீராடுதல் நடக்கும் போதே நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே என்னோட கசின் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுனா. இதுலேருந்து எண்டு வரைக்கும் my little குட்டி அகிலா தான் எனக்கு வீடியோஸ் எல்லாமே எடுத்து கொடுத்து அனுப்புனதெல்லாம். பாவம் குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்கா. அவ சொல்லிட்டு, அக்கா ஒரு கேமராமேன் கூட வழி விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை, முடிஞ்சா அதை வரைக்கும் எடுத்தா போதும், இல்லைன்னா விட்டுறலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் எனக்காக கொஞ்சம் நல்ல எஃபர்ட் போட்டு தான் எடுத்திருக்கா. அடுத்தது பிள்ளை குழவி கொடுத்து வாங்குறது. நம்ம பெரியவங்க எல்லார்கிட்டையும் பிள்ளை குழவி கொடுத்து வாங்கி ஆசீர்வாதம் வாங்குறது.
அடுத்தது சொல்லிக்கிறது எல்லாருக்கும் மோஸ்ட் ஃபேவரேட் பை பை சொல்லிட்டு போகிறது. மாமாவும் மாமி ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, நான் ஏன் ஃபீல் பண்ணுறேன்னு தெரியல. எல்லாருமே இந்த பாட்டை வந்து கடந்து தான் வந்திருக்கோம்ல. இவ்வளோ நாள் அம்மா அப்பாவோட இருந்துட்டு திடீர்னு வேற ஒரு வீட்டுக்கு போகிறோம். ரொம்ப டிஃபிகல்ட். நம்ம சொல்லலாம், நீ தினம் ஃபோன் பண்ணலாம், நினச்ச நேரம் வந்து பார்க்கலான்னு. என்னதான் ஃபோன் பண்ணாலும், என்னதான் நினச்ச நேரம் வந்து பார்த்தாலும் நம்ம அங்கேருந்து கிளம்பி போகத்தானே போகிறோம். இப்போ பொண்ணு மாப்பிள்ளையும் கிளம்பியாச்சு. நீ அவங்க வீட்டுக்கு போக போகிறாங்க. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அப்பத்தான் ஆலாத்தி எடுக்கணும். பொண்ணு மாப்பிள்ளையும் கிளம்பும் போது எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. காருக்கு ஏத்தாப்புல நல்ல சகுனத்துக்கு ஒரு நாலு பேர் வரணும். அவங்களும் வந்துட்டாங்க. இப்போ நம்மளும் பாய் சொல்லிடலாம். ஈவினிங் பார்க்கலாம். இது ஈவினிங் கன்றமாணிக்கத்தில் மாப்பிள்ளை வீட்டில். இங்கே வந்து நாத்தனார் சடங்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி கிட்டக்க இருந்து எதுவுமே பார்க்க முடியாது, அவ்வளவு கூட்டம். ஸோ நம்மளால் இவ்வளோதான் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடியும். ஸோ இவ்வளோதான் வீடியோ. மாமா மகா கல்யாணம் நல்லா சிறப்பாக நடந்தது. ரொம்ப சந்தோஷம். எனக்கு வீடியோ ஷேர் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. My little Akila, thank you so much. இப்போ இந்த வீடியோ நான் எங்கே முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சஜஷன்ஸ் எல்லாமே சொல்லுங்கள். நீங்கள் எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்கன்னா பாதி பேர் வந்து சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு சின்ன ரெட் கலர் பட்டன் போகிற வாக்கில் அதை லேசாக தொட்டுட்டு போங்க. கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு thanks for வாட்சிங். கண்டிப்பாக எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கேன். பாய்.